அப்ப கும்பம் இனி எல்லாம் இன்பமே, துன்பமே கிடையாது. நிறைய பார்க்கலாம் அந்த கமெண்ட்ஸ்ல, துன்பமா துன்பமா துன்பமா, துன்பமே இல்லை, ஒன்லி இன்பம் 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 போடலாம். கும்பத்துக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும், உங்களை சுத்தி நல்லவங்க கெட்டவங்க ரெண்டு பேருமே இருப்பாங்க. எப்போ வந்து உங்களை போல பிறரை நேசிக்கும் பொழுது கும்பம் வந்து ஓரளவுக்கு தெளிவாகி ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் 5ல் இருந்த சனீஸ்வர பகவான் இப்ப நம்மளுக்கு 6ல வந்து உச்சமாயி வகரமாக போறார்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய கெஸ்ட் யாருன்னா ஜோதிடர் ஆதித்ய சொர்ணலட்சுமி மேம் தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள்.
மேம், கும்பம் ராசிக்காரங்களுக்கு அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்கு?
கும்பராசிக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி வந்து அருமைன்னு வந்து சொல்லிடலாம். நிறைய சோதனைகள் கடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. சோதனைகளையும் அதாவது நிறைய டே டு டே லைஃப்ல அவங்களுக்கு வந்து ருட்டீன் லைஃப்பை வந்து ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருந்தது ஜென்ம சனியில். இதில் வேற கேள்வி என்னம்மா, திருக்கணிதப்படி நீங்கள் டிரான்சிட் ஆயிடுச்சு சனின்றீங்க, வாக்கியப்படி டிரான்சிட் ஆகல, இதில் இருவேறு குழப்பங்கள் வேற இங்கே. இது ஒரு பெரிய இது ஒரு லேக் போய்கிட்டு இருக்குது. அப்படி இருந்தாலுமே இதை இப்போ கண்டுபிடிச்சலாம். நிறைய வந்து ஒரு செயல்பட முடியாமல் மூளை முடங்கியிருந்த தன்மை போய் இப்போ கும்பம் வந்து ஓரளவுக்கு தெளிவாகி ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் 5ல் இருந்த சனீஸ்வர பகவான் இப்போ நம்மளுக்கு 6ல வந்து உச்சமாயி வகரமாக போறார். என்னம்மா பண்ணுவார், ஏதோ வந்து அப்படியே தள்ளாடி தட்டு தடுமாறி போய்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நிறைய எஃபர்ட் போடுறாங்க. அவங்களுக்கு அதற்கான பலன்கள்லாம் இன்னும் முழுமையாக கிடைக்கல. சொல்லியிருக்கிறோம், நீங்கள் வந்து விடாதீங்க, உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை தரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அவங்கள மனம் தளராமல் வந்து எஃபர்ட் போடுறாங்க. என்றைக்குமே உன்னை நினச்சிக்கோங்க, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு வள்ளுவர் தாத்தாவே சொல்லிட்டு போயிருக்காரு. என்றைக்குமே வந்து நீங்கள் போடக்கூடிய முயற்சிகள் வீண் போகவே போகாது. பிரபஞ்சம் பார்த்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு சரியான வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு வந்து கொண்டு வந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கேட்குற இடத்துல உதவி கிடைச்சிரும். கும்பத்துக்கு ஒன்றே ஒன்று மட்டும், உங்களை சுற்றி நல்லவங்க கெட்டவங்க ரெண்டு பேருமே இருப்பாங்க. எப்போ வந்து உங்களை போல பிறரை நேசிக்கும் பொழுது, அவங்க உணர்வுகளை உணர்ந்து கொள்ளும் பொழுது, உங்களுக்கு 10 பொருள் கிடைச்சா 2 பொருளை தானம் பண்ணும் பொழுது, நீங்கள் வந்து அந்த நேர்மறை சிந்தனை ஆற்றலோடு செல்லும்போது உங்களை சுற்றி ஒரு ஆறா, பாசிட்டிவ் ஆறா வந்து உங்களுக்கு பாதுகாப்பு இதுவாகவே இருக்கும். இதில் இருக்கக்கூடிய சதயம், அது ஏற்கனவே ராகுவின் நட்சத்திரம் வேறையா, படாத பாடுபட்டுருச்சு. சொல்ல அவங்கெல்லாம் போய் கேட்டிங்கன்னா ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே எழுதலாம். சீரியல் இப்போ போது பாருங்க, பல எபிசோடு.
தொடர்கதை.
இந்த ஏழரை சனியை கடந்து வந்திருக்குதான் தெரியும். ஏன்னா கர்மக்காரகன் வச்சு செஞ்சிருவாரு. நம்ம தெரியவும் தெரியாது, எது சரி எது தப்புன்னு தெரியாது அப்படின்னு அவங்க கர்மாவை கழிக்கிறக்கூடிய காலம்னு சொல்லலாம். ஏழரை சனியெல்லாம் வருதுனாலே நம்ம கர்மா கழிகிற நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நல்லா செயல்பட்டு ஆஞ்சி ஓஞ்சி ஓடி ஓடி உழைத்து எதற்கும் கெட்டாத பலனெல்லாம் இந்த காலகட்டம் அவர் அதிசாரத்தில் பயிற்சியாகி மீண்டும் வக்ரமாகி அவர் கடகத்துல இருந்து நமக்கு மிதுனத்துக்கு போய் அந்த டிரான்சிட்ல வரக்கூடிய அந்த 95 நாட்களும் அற்புதமான காலம்னு சொல்லலாம். தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பேறு, மாணவர்களுக்கு கல்வி, பொருளாதார முன்னேற்றம், இது வரைக்கும் தொழிலில் ஒரு ஸ்டேபிளா இல்லை, எனக்கான ஒரு நிரந்தர வருமானம், எனக்கான ஒரு அங்கீகாரம், எனக்குன்னு நான் இருக்கிற இடமே இல்லாமல் தெரியாமல் இருக்கேன், எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் எங்கேயோ போயிட்டானே, எனக்கு அன்றாடம் ஒரு வீட்டில் எனக்கு என்னுடைய வார்த்தைக்கு என்னுடைய இதுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லாமல் ஒரு மனுஷாவே மதிக்கலாமா, இதுக்கு மேலே நான் என்னம்மா சொல்றது அப்படின்னு சொல்லி அங்கலாய்த்த அனைவருக்குமே இதுல ஆண்கள் பாடாவது பெரிய ஒரு இது சொல்லிடலாம், வெளில போயிடுவாங்க, பெண்கள் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, ஒரு சிலர் வேலைக்கும் போறாங்க, அங்கேயும் ஒரு இடி, வீட்லேயே வந்து பல பிரச்சனைகளை, குடும்பத்துல பிள்ளைங்களை, அவங்களுடைய உடல் நிலை குறைவு இவ்வளத்தையும் ஃபேஸ் பண்ண சகோதரிகளுக்கும் இந்த காலகட்டம் அனைத்து தரப்புக்குமே ஒரு பெரிய ரிலீஃபு. மாணவர்கள் நல்ல சாதனை படைப்பாங்க, நல்ல கெரியரில் பேஸாக அவங்க வந்து அச்சீவ் பண்ணிடுவாங்க, பிற்கால வாழ்க்கைக்கு ஒரு ஸ்டாண்ட் போட்டுருவாங்க, அடித்தளம் அமைச்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல பேர், புகழ், செல்வாக்கு, நல்ல அவார்ட்ஸு, விருது, அவங்க எண்ணிய எண்ணங்கள், ஆழ்மன விருப்பங்கள் சொல்லிட்டோம், பொற்காலம் சொல்லிட்டோம். அப்ப கும்பம் இனி எல்லாம் இன்பமே, துன்பமே கிடையாது. நிறைய பார்க்கலாம் அந்த கமெண்ட்ஸ்ல, துன்பமா துன்பமா துன்பமா, துன்பமே இல்லை, ஒன்லி இன்பம் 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 போடலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் 3 10 குடையவரே முருகப்பெருமான் தான். வள்ளலாக உங்களுக்கு வந்து திருச்செந்தூரில் வீற்றிருக்கிறார். அவரை வழிபட்டு உங்கள் வாழ்க்கை வந்து வளமாக்கிக் கொள்ளுங்கள். சனிக்கிழமை தோறும் வந்து அன்னதானம் பண்ணுவது, எப்போ போய் ஆலயத்துல போய் ஒரு அர்ச்சகருக்கோ இல்லை எந்த இடத்துலயோ ஒரு தானம் பண்ணீங்கன்னா 100 ரூபா அந்த நோட்டு, ப்ளூ கலர் நோட்டு இருக்கு, அதை வந்து போடுங்க. என்னம்மா 100 ரூபா போட சொல்லிட்டீங்கன்னு நீங்கள் இப்படியே ஹார்ட் வலிச்சிடக்கூடாது. அந்த 100 ரூபாயை போட்டிங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாயா திருப்பி பன்மடங்காக பெறும். ஏன்னா கோயிலில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் அந்த அளவுக்கு வந்து இது கிடையாது. அதே மாதிரி அங்கே இருக்க துப்புரவு பணி செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நிறைய பண்ணுங்க, இயன்றதை செய்யுங்க. உங்களுக்கு வந்து இல்லாமை என்பது இல்லாமல் போகும். கும்ப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ 12 ராசிக்கு நம்ம சொல்லிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ குருனாலே நம்ம திருச்செந்தூர் வள்ளல் பெருமான் முருகன் சொல்லிட்டோம். இந்த முருகனை எப்படி வழிபடலாம்? ஏன்னா அடுத்து வரக்கூடியது நம்மளுக்கு சஷ்டி வழிபாடு, மகா கந்த சஷ்டின்னு சொல்லிட்டோம். இந்த சஷ்டியில இருந்து அகப்பையில வரோம்னா என்ன சொல்றோம், நம்ம குழந்தை பிறப்புக்கு மட்டும் இல்லை, பிறந்த குழந்தைகள் வாழ்நாளில் நலமா இருக்கணும், முருகப்பெருமான் இல்லைன்னா உலகமே இயங்காது அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா முருகனுக்குள்ளேயே இந்த நவ கிரகங்கள், 12 ராசிகள், 108 நட்சத்திர பாதங்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. அப்படிதான் நம்ம முன்னோர்கள் வந்து அதுக்கு பாடலாவே கூட வந்து நம்மளுக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கந்தர் அலங்காரத்தில் 38வது பாடலே வரும். இந்த காலகட்டம் வந்து நம்ம 21 நாள் முருகனுக்கு விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பு. காலை மாலை இருவேளையும் வந்து ஷட்கோண தீபம் ஏற்றி கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் இதெல்லாம் படித்து கொண்டு வரும்பொழுது மிகச் சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம். அம்மா பட்டினியாக இருந்து விரதம் இருக்கணுமாம்மா? கிடையவே கிடையாது. எளிமையான உணவுகளை எடுத்துக்கோங்க. அவங்கவுங்க உடல் ஆரோக்கியம் தான் முதல்ல முக்கியம். இல்லை என்னால் இருக்க முடியுமான்னா தாராளமாக வந்து நீங்கள் ஒரு வேளை உணவு எடுத்துக்கொண்டு இல்லை பழங்களை எடுத்துக்கொண்டு எப்படி வேணாலும் இருக்கலாம். உடம்பை மட்டும் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். எந்த சாமியும் வந்து பட்னியாக தான் இருந்து கும்பிடணும்னு வந்து நம்ம சொல்ல, அதுவும் முருகன் வந்து அந்த மாதிரி சொல்லவே இல்லை. முருகான்னு சொல்லிட்டா போதும், மும்மூர்த்திகளும் வந்து நமக்கு ஓடி வந்து உதவி பண்ணிடுவாங்களாம். மூ என்றால் முகுந்தன், ரூ என்றால் ருத்ரன், கா என்றால் பிரம்மா. இந்த ஷட்கோண தீபம் என்பது உங்களுக்கே தெரியும். ஓம் சரவண பவன் இருக்கும். இந்த எல்லாத்துலேயும் ஒரு அகல் விளக்கு வைக்கணும். இந்த விளக்குல வந்து அனைத்தும் நெய் தீபமாக ஏற்றுறதோ இல்லை அனைத்தும் வந்து இந்த வெளியில இருக்க 6 விளக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இந்த நடுவில் வந்து முருகர் வைக்கலாம். இல்லை ஒரு நெய் தீபம் ஏற்றுறதோ இல்லை வந்து நெய் தீபம் ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் நடுவில் ஒரு நெய் தீபம் ஏற்றுறதோ வந்து செய்வது ரொம்ப சிறப்பு. இதில் 2 நல்லெண்ணெய் தீபம், 2 இழுப்ப எண்ணெய், 2 நெய்யும் போட்டு ஏற்றலாம். நடுவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வேல் வைக்கிறதோ முருகர் வைக்கிறதோ நெய் தீபம் ஏற்றிக்கிறதோ உங்கள் வசதி. காலை மாலை தீபம் மட்டும் ஏற்றுங்க. ஏன்னா நெருப்புக்கு தான் கர்மாவை அளிக்கும் வல்லமை இருக்குது. முருகன் வந்து கர்ம வினைகளை தீர்க்கக்கூடியவன். ஏன்னா மேஷத்துல தான் வந்து சனி நீசமாகிறார். அதனால உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்குது வாழ்க்கையிலன்றவங்களாம் இந்த கந்தசஷ்டி விரதத்தை வந்து கடைப்பிடிங்க. இந்த 21 நாளும் எளிமையாக வழிபட்டு உங்களுக்கு இருக்கும்போதே உங்களுக்கு அது தெரியும். உங்களுக்கு அந்த ஒரு 10-11 நாள்லேயே வந்து உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு அருமையாக தெரியும். சுப்பிரமணிய புஜங்கம் ஒரு பாடல் இருக்கு. அதை போட்டுக்கொண்டு கேட்கும்பொழுது நம்ம உடம்புலயே உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை அதெல்லாம் சமஸ்கிருத பாடல்கள் நமக்கு வாயில வராட்டி கூட அதை ஓட விட்டு கேட்கும்பொழுது அவ்வளோ ஒரு அருமையான பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். அதனால இந்த வழிபாட்டை பின்பற்றி யாருக்கெல்லாம் சாதகம் இல்லையோ அவங்க வந்து பாதுகாப்பாக அவங்கள சுற்றி ஒரு ஷீல்டு போட்டுக்கலாம். பலன் நல்லா நடக்க போகிறவங்களுக்கு கூடுதலாக ரெட்டிப்பு மடங்காக இன்னும் வந்து பலன்கள் கிடைக்கும். அன்னதானம் பண்ணுங்க. எப்பவும் விரத நாட்கள்ல அன்னதானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அன்னதானம் பண்ணுறதுக்கே ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஒரு ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுத்துருங்க. எலுமிச்சங்காய் ஊறுகாய் அதில் இருக்கணும். ஏன்னா எலுமிச்சங்காய் ஊறுகாய் தான் வெற்றிக்கனி. மேலே ஒரு 11 ரூபா வச்சு வாட்டர் பாட்டில் தண்ணி கொடுத்து நீங்கள் வந்து அன்னதானம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் பாருங்கள், மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் கண்கூடாக காணலாம்.
ரொம்ப நன்றி உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களுக்காக சொன்னதுக்கு.
ரொம்ப நன்றிப்பா. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.